அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் மக்ரீபுக்கு பிறகு செய்யக்கூடிய அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம போட்டுட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா பல நபர்கள் பலனடைந்த அனுபவம். இந்த அமல் யாரையும் ஏமாற்றாத அமல். இந்த அமலை மட்டும் நீங்கள் முடிச்சுட்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். இது சாத்தியம் இல்லாததையும் சாத்தியமாக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு அமல் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அமல். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்து தான் காத்துட்ருக்கோம். இந்த விஷயம் எனக்கு நடந்துராதா, இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிராதா, என்னுடைய வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு நம்முடைய அத்தனை ஏக்கங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு அமல் உங்களுடைய கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த அமல் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்லதிர்ஷ்டம் உள்ள நபர்கள் மட்டுமே செய்யக்கூடிய அமல் அப்படின்னு ஆலிம்களில் நிறைய பேர் பேசப்பட்டு வருகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அமல். இந்த அமலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லா நாளுமே செய்யலாம். அதுவும் சிறந்த நாட்களில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. வியாழன் வெள்ளிக்கிழமையில செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே இன்றைக்கு இந்த அமலை செய்யறது ரொம்பவே பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். நான் அந்த அமலை பற்றி ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைசியாகவும் நான் உங்களுக்கு அதை ஸ்க்ரீன்லையும் நான் போடுறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்னும் இந்த அமலை எப்படிப்பட்ட தேவைகளுக்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வச்சு செய்யுங்க. சுபஹானல்லாஹ், போன வியாழக்கிழமையில இந்த அமலை நான் ஒரு தேவைக்காக நான் நியத்து வச்சு நான் இதை முடித்தேன். எனக்கு இருபது நிமிஷத்தில் அதற்கான பதில் அல்லாஹ் தஆலா எனக்கு காட்டி கொடுத்தான். ஒரு நிம்மதியை எனக்கு ஏற்படுத்தினான், ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தான். அதனால் இந்த அமலை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். இந்த அமல் ஜவாப் கா அமல், பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமல், கேட்பது கிடைக்கும் வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிறகு எந்த ஒரு விஷயம் அப்படின்னாலும் நீங்கள் இந்த அமலை தான் செய்வீங்க. ஏன்னா இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆலிம்கள் செய்து பார்த்த ஒரு அற்புதமான ஒரு அமல். இதை செஞ்சு முடிப்பாங்களா, அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிருமா? இதை நிறைய மக்கள் சொல்லி நிறைய மக்கள் இதை பயன்படுத்தி அவங்களுக்கும் நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு.
எனவே இந்த அமலை பார்க்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவு அதிகமான நற்கூலியை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். மேலும் அவர்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேற மாதிரி அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன அமல்ல தான் நமக்கு தேவையானது நமக்கு கிடைக்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா தலையில் எழுதியிருப்பான். அது மாதிரி தான் இந்த ஒரு சின்ன அமலால் கூட நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுறதின் காரணமாக கூட அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவை கபூலாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த தேவைகளுக்கெல்லாம் ஓதலாம் அப்படின்னா, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, வாழவே முடியலை, ரொம்ப நெருக்கடி, எங்கிட்டு திரும்பினாலும் கண்ணியம் குறையுது, மரியாதை குறையுது, தேவையில்லாத பேச்செல்லாம் நாங்கள் வாங்குகிறோம், எங்களுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை அப்படிங்கிற லெவலில் இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வாரம் வியாழக்கிழமைக்குள்ளே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவிகள் கொடுப்பான், இன்னும் நிம்மதியையும் கொடுப்பான். கண்டிப்பாக இது நடக்கும். அடுத்தது நீங்கள் பெரிய ஒரு நோயில் கஷ்டப்படுறீங்க, என்னால் இந்த நோயை ஏற்றுக்கொள்ளவே முடியல, நான் ரொம்ப சிரமப்படுறேன், எங்கே பார்த்தாலும் இது சரியாக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது ஏதாவது ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு திருமண பேச்சுவார்த்தை அல்லது வேலை கிடைக்கணும், அல்லது ஒரு தொழிலுக்காக பார்த்துட்ருக்கீங்க, அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்காக பார்த்துட்ருக்கீங்க, ஒரு வீடு மாத்துறதுக்காக பார்த்துட்ருக்கீங்க, அதெல்லாம் நல்லபடியாக முடியணும், தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவாக இருக்குது, ஒரு மனஸ்தாபம் தீரணும், ரெண்டு பேருக்கு இடையில அன்பு அதிகரிக்கணும், குடும்பமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக ஈமான்தாரியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எல்லா தேவைகளுக்குமே இந்த ஒரு அமல் ஜவாப் கா அமல் தான், உங்களுக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல் தான். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் தனியாக எடுத்து நீங்கள் திக்ர் செஞ்சாலே போதும். இந்த மொத்தத்தையும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது சுபஹானல்லாஹ் இதனுடைய நன்மையின் அளவுகளை கூட நம்மால் கணக்கிட முடியாது. அந்த அளவு அதிகமான நன்மைகளையும் நம்ம சம்பாதிக்கலாம். எனவே இன்றைக்கு மக்ரிப் எல்லாருக்குமே ஒரு நிறைய சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு மக்ரிப் அப்படின்னு தான் சொல்வேன். அது செல்வமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும், அல்லாஹ்விடமிருந்து ஒரு நற்செய்தியாக இருந்தாலும், இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நன்மைகளாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்றைக்கு மக்ரிபை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையே மாறிடும், தலையெழுத்து நல்ல முறையில் இருக்கும். இப்போது உங்களுக்கு அந்த அமலை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் போடுறேன், கடைசியாகவும் போடுறேன். நீங்கள் ஒரு நோட்டில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு சிறந்த அமல் தான். இதற்கு நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க, கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்துக்கோங்க, தூய்மையான நிலையில தான் இந்த அமலை செய்யணும், பீரியட்ஸில் செய்யக்கூடாது. அதற்கு பிறகு நீங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப மூன்று முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு சிறந்த சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இதுதான் நம்ம எப்போவுமே தொடக்கத்தில் நம்ம வச்சுக்கணும். இதை நம்ம சொல்லாத வரையும் நம்முடைய எந்த ஒரு துவாவும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படாது. கண்டிப்பாக இது ஒரு துவா கபூல் அம்சம் தான், நம்முடைய சிரமங்களை தீர்க்கக்கூடியது. எனவே இந்த செலவாத்தை மூன்று முறை ஒதிக்கலாம். அதற்கு பிறகு நம்ம கட்டாயம் எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி சொன்னாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு இஸ்திக்ஃபாரை ஓதினாலும் சரி, மூன்று முறை நீங்கள் இஸ்திக்ஃபாரை ஓதிக்கோங்க. இதுவும் துஆ கபூல் அம்சம்தான், நம்முடைய சிரமங்களை லேசாக்கக்கூடியது. அடுத்தது நம்ம எல்லோருமே ஓத வேண்டிய ஒரு களிமா அப்படின்னா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அப்படிங்கிற இந்த களிமா தய்யிபா தான். இந்த ஒரு களிமாவை மட்டும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து நமக்கு நற்செய்திகள் வரும். இன்னும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, யார் என் மீது என்னை பார்க்காம ஈமான் கொண்டாங்களோ அவங்களுக்கு நற்செய்தி உண்டாவதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரசூல்லாவின் மீது ஒரு சலவாத்து சொல்றதாகட்டும், இந்த களிமாவை நம்ம சொல்றதாகட்டும், அவங்களுடைய ஷஃபாத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமல், அதோட அவங்களுடைய துஆவின் காரணமாக நமக்கு நிறைய நற்செய்திகளை பெற்றுத்தரும். அதனால் இந்த களிமாவை இன்றைய தினம் நீங்கள் நாற்பது முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த களிமாவுக்கு நிகர் கிடையாது. கண்டிப்பாக இது எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியது. அடுத்தது மூன்றாம் களிமா, களிமா தம்ஜீத் இருக்கு இல்லையா? சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இதையும் நீங்கள் நாற்பது முறை ஓதிக்கோங்க. இந்த ரெண்டு களிமாக்களையும் நம்ம கட்டாயம் நாற்பது முறை ஓதணும். இது நிறைய நன்மைகளையும் நிறைய பலன்களையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு களிமா. கட்டாயம் இதை ஓதுங்க. இதுவே நம் அனைவருடைய தேவைகளுக்கும் போதுமானது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏராளமான நன்மைகளும் பலன்களையும் அல்லாஹ் தர்றான். கட்டாயம் இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா மட்டும்தான் அல்லாஹ் நம்மோடு நேரடியாக பேசக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவை நம்ம எப்போதுமே ஓதி நம்ம ஒரு துஆவை கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய வாக்குறுதிகளை நமக்கு கொடுக்குறான். நம்ம கேட்குறதையெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இதுவே ஜவாப்கா அமலுக்கு பொருத்தமான ஒரு அமல். எனவே இந்த ஃபாத்திஹா சூறாவையும் நம்ம இன்றைய தினம் ஒரு முறை ஓதிக்கலாம். அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ், சூரா இஹ்லாஸை நம்ம பத்து முறை ஓதிக்கலாம். சூரா இஹ்லாஸை பத்து முறை ஓதுறதுக்கு நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சொர்க்கத்தில் ஒரு வீட்டையும் தர்றான். இதன் காரணமாக நமது வீடுகளில் அல்லாஹ் தஆலா எல்லா பரக்கத்தையும் நிரப்புவான், எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க, இருக்கக்கூடிய சங்கடங்களையும் தீர்ப்பான், வீடு நிம்மதியாக இருக்கும். இன்னும் ரிசுக்கும் உங்களுக்கு அதிகப்படும். இன்னும் இந்த சூரா ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தஆலா நமது தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். இது மிகச்சிறந்த ஒரு அமல். அதனால இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது நம்ம ஓத வேண்டிய திக்ர் அப்படின்னு பார்த்தா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக்கு அஸ்தகீசு.
இது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள், இஸ்முல் ஆலம்னு சொல்லக்கூடிய நான்கு திருநாமங்களை கொண்ட ஒரு அழகான ஒரு திக்ரா இருக்கு. இன்னும் அல்லாஹ்வே உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடமே வேண்டுகிறேன், நீ ஏன் உயிருள்ளவன் என்றும் நிலைத்திருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரா இருக்கு. கண்டிப்பா நம்ம இந்த திக்ரை மூன்று முறை நம்ம ஓதிக்கலாம். இந்த திக்ரே நமக்கு போதும், அல்லாஹ்விடமிருந்து உதவியை நமக்கு கொண்டு வரும். அதனால இதை நீங்க மறக்காம நீங்க ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற ஒரு திக்ரு சிறந்த ஒரு அல்லாஹ்வினுடைய பெயர் யா லத்தீஃபு யா அல்லாஹ். நூற்றி இருபத்தி ஒம்பது முறை நம்ம ஓதணும் அப்படின்னா சாத்தியம் இல்லாததை எல்லாம் அல்லாஹாலா நமக்கு சாத்தியமாக்கி தருவானா, வாய்ப்பில்லை அப்படிங்கிற காரியத்தையும் அல்லாஹாலா நமக்கு நடத்தி தருவானா. அதனால இந்த அல்லாஹினுடைய பெயரை நூற்றி இருபத்தி ஒம்பது முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் சலவாத்து, உங்களுக்கு தெரிஞ்ச எந்த செலவாத்து வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். மூன்று முறை செலவாத்தை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இதில் நம்ம எல்லா துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சங்களையும் நம்ம சேர்த்து நம்ம ஓதி இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது, இஸ்திக்ஃபார் இருக்குது, இன்னும் களிமா இருக்குது, இன்னும் செலவாத்து இருக்குது, சுபஹானல்லாஹ், சிறந்த திக்ர் இருக்குது, சிறந்த சூறாக்கள் இருக்குது. இதை விட சிறந்த ஒரு அமலை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. இந்த கோர்வையை நீங்கள் சேர்த்து ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். போதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் அல்லாஹ் தஆலா மாற்றிடுவான். யாரெல்லாம் தலையெழுத்தை நல்ல முறையில் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த அமலை நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு அமல் மாதிரி தெரியுது. சில திக்ருகளை நம்ம ஒரு முறை, சில திக்ருகளை நம்ம மூன்று முறை, இவ்வளோ தான் நம்ம ஓதுறோம். நமக்கு தெரிஞ்ச சூறாக்கள், நமக்கு தெரிஞ்ச திக்ருகள் தான். அதனால் கொஞ்ச நேரத்திலே நம்ம ஓதி முடிச்சிட முடியும் இன்ஷா அல்லாஹ். நிறைவேறாத ஆசைகளுக்காக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் எவ்வளவோ தேவைகளுக்காக எத்தனையோ மனிதர்களை நம்ம தேடி போகிறோம். எனக்கு இந்த உதவி இவங்க செஞ்சு கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு அவங்கள தேடி போகிற நேரம் தான் இந்த அமலை செய்யறதுக்கு நமக்கு டைம் ஆகும். அந்த டயத்தில் கண்டிப்பாக நேரடியாக அல்லாஹ்விடமிருந்து நம்மளால் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். யாரெல்லாம் நீங்கள் பெரிய ஒரு அவசியத்தில் இருக்கீங்களோ, அவசர தேவையில் இருக்கீங்களோ, இந்த ஒரு அமலை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அதன் காரணமாக கூட அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சிட்ருக்கேன். அதனால் உங்கள் அனைவருடைய துஆவில் என்னையும் மறந்துடாதீங்க. எப்போவுமே உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த மேலான வேண்டுதல் மட்டும் நான் எப்போவுமே உங்ககிட்ட நான் வச்சுருப்பேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.